வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் டெட்கோ கம்பெனியில் ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக டெட்கோ கம்பெனியில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மினிமம் பதினெட்டாயிரம் கிராம்ஸ்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் டவர் அண்டு ஸ்மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட டீட்டெயிலை மெயில் பண்ணுங்கள். Next posting estimate engineer, TEDCO company, job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எஸ்டிமேட் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் எஸ்டிமேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜபலாலியில் இருக்குது. நீங்கள் நியராக இருந்தீங்கன்னா டேரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமை கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக போயிட்டு இல்லைன்னா மெயில் பண்ணுங்கள். Next posting senior estimator, job location துபாயில், TEDCO company, B E civil engineering முடிச்சிருக்கணும். டெண்டரிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் எஸ்டிமேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமையும் உங்களோட டீட்டெயிலையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு லீடராக எஸ்டிமேட்டரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில், TEDCO company, B E civil engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண டெண்டரிங் ப்ளஸ் எஸ்டிமேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job, mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C engineer, quantity surveyor, TEDCO company, job location துபாயில், பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கிராம் சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting senior document controller, M E P department, job location துபாயில். பி எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி டிகிரி யூஏஇ அட்டஸ்டட் பண்ண டிகிரி அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் திராம்ஸ்லேருந்து ஐயாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting H S officer, TEDCO company, job location துபாயில். பேச்சுலர் ஆஃப் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், யூஏஇ அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் திராம்ஸ்லேருந்து ஒம்பதாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eight to twelve years experience இருக்கணும், கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹெச்எஸ் ஆஃபீஸராகவும் சேஃப்டி ஆஃபீஸராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் தசில் நெபோஸ் போன்ற சேஃப்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சர்டிஃபிகேட்டும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C inspector, job location துபாயில், TEDCO company, B E civil engineer அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு, இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன் இன் இன்டீரியர்லேயும் ஃபிட் அவுட் ப்ராஜெக்ட்லேயும் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஸ்பெக்டரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting admin of procurement department, procurement, TEDCO company, job location துபாயில். பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், டிகிரியை அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஆறாயிரம் திராம்ஸ்லேருந்து எட்டாயிரம் திராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா eight to twelve years experience இருக்கணும். ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting commercial assistant, TEDCO company, job location துபாயில்.
பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரியை அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிராம்ஸ்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரு அப்படி இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பர்சன் ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூம் ப்ளஸ் உங்களோட பயோடேட்டாவையும் மெயில் பண்ணுங்கள். Next posting civil engineer, TEDCO company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டவர் அண்ட் வில்லா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சிவில் இன்ஜினியர் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது very urgent requirement. Next posting senior quantity surveyor, TEDCO company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எயிட் டு டுவெல் இயர்ஸ், எட்டாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஒம்பதாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Full time job. Experience பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டவர் அண்ட் வில்லா ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting general foreman, TEDCO company, job location துபாயில். டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கணும், அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஆறாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஒம்பதாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to eleven years experience இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Next posting D L S coordinator, job location துபாயில், டெட்கோ கம்பெனி. எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லதுன்னா B B E civil இன்ஜி பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting document controller, TEDCO company, job location துபாயில்.
எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரியை துபாய் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Four to five years four to five நாலாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஐயாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு ஃபோர்மேனு, டெட்கோ கம்பெனி, ஜாப் லொக்கேஷனு துபாயில். ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா டிகிரி சர்டிஃபிகேட் முடிச்சிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஆறாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, TEDCO company, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to eight years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட பாஸ்போர்ட்டு, உங்களோட பே ஸ்லிப்பும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting tank keeper, job location துபாயில், கம்பெனி டெட்கோ கம்பெனி. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கிராம்ஸ்லேருந்து ஐயாயிரம் கிராம்ஸ் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் டேங்க் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer, TEDCO company, job location துபாயில். B E civil engineering Primavera course complete பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to eight years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு பிளானிங் மேனேஜரு, பைலிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ten to fifteen years experience இருக்கணும். பைலிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் பிளானிங் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா வீடியோவுமே டெட்கோ கம்பெனி இது. ட்ரை பண்ணுங்கள். Very urgent requirement. இன்றைய கோல்டு நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிராம்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஐம்பது ஃபில்ஸ் கிராம்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க.
கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.